சேலத்தில் 8 வழிச்சாலை திட்டத்திற்கு நில அளவிடும் பணி நடந்து வரும் நிலையில் தங்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலத்தில் 8 வழிச்சாலை திட்டத்திற்கு விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அச்சாங்குட்டப்பட்டி, நாயக்கன்பட்டி, அயோத்திப்பட்டினம் உள்ளிட்ட 5 கிராமங்களைச் சேர்ந்த மக்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. இதில் 200 பேர் நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நில எடுப்பு வருவாய் அலுவலரிடம் மனு அளித்தனர். மேலும் அரசு தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் தங்கள் பகுதியிலேயே மாற்று இடம் வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர்.
எங்களுக்கு சம்மதம் தாங்க சார், அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க இது சொல்கிறதுக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்கிறதும் அவங்க வந்து சம்மதிக்கணும். வீடு கட்டி தரணும், இடம் காட்டணும், தண்ணி வசதியெல்லாம் வேணும். நாங்கள் பிள்ளைங்க கூட்டிகிட்டு நாங்கள் எங்கேயும் போக முடியாது. எங்களை கரெக்டுக்கு போக சொல்கிறாங்க, கரெக்டுக்கெல்லாம் எங்களால் போக முடியாது.
கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி எல்லாம் அளவெடுத்திருக்கிறாங்க. காவல்துறை வச்சு தான் அளவெடுத்திருக்கிறாங்க. எங்களுடைய சம்மதத்தோட அவங்க அளக்கலை. ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். மீண்டும் இன்னைக்கு கருத்து கேட்பு கூட்டத்தில் கூட 8 வழி சாலைக்கு நாங்கள் நிலம் விடலை, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது, விடமாட்டங்கிறது தான் எங்களுடைய நோக்கமும்.
அவங்க கொடுக்குற காசை வச்சு நாங்கள் வந்து ஒரு பேஸ்மெண்ட்டும் கூட போட முடியாது. நாங்கள் இந்த ஊட்டை கட்டி நாங்கள் போய் இதுக்கு மேலே குடியும் போக முடியாது. அங்கே இந்த பிள்ளைங்க குட்டிங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு பிரிச்சுட்டு போனாக்கா நாங்கள் போய் உடனே எதுவும் பண்ண முடியாது. அவங்க கொடுக்குற காசை வச்சு எதுவும் பண்ண முடியாது. கொடுக்குறாங்களானே மொத்தத்தில் தெரியாதுங்க. நாங்கள் வேணாங்க, எங்களுக்கு வந்து எதுவும் இழப்பீடு கூட வேண்டாங்க. எங்கள் நிலமே எங்களுக்கு விட்டால் கூட போதுங்க.